ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இந்த திருமூர்த்தி நேரத்தில் இந்த ரகசிய வழிபாடு செய்யுங்கள், கோடி கோடியாக பணம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த திருமூர்த்தி நேரம் என்ன, இந்த நேரத்தில் என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இன்றைய பெரிய பற்றாக்குறை அப்படிங்கிறது பணம் மட்டும்தான். இந்த பணம் எவ்வளவு வந்தாலும் அது பத்துறது கிடையாது. இப்போ மார்வாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்ல இருந்து இங்க வந்தாலும் சரி, இல்ல அவங்க ஊர்லயே இருந்தாலும் சரி, இந்த சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதா ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க. ஒரு பொட்டி கடை மாதிரி ஒன்று வைப்பாங்க. பார்த்தா அந்த வியாபாரத்துல பெரிய கொடி கட்டி பறந்து பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போட வைக்கிற அளவுக்கு வளர்ந்துருவாங்க. டக்கு டக்குன்னு ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துலயே அந்த வளர்ச்சி அவங்க சீக்கிரம் அடைஞ்சிருவாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த ரகசிய வழிபாடை வந்து செய்வாங்க. நம்மள எத்தனை பேர் செய்யறோம்? இதை வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இந்த வழிபாடு செஞ்சா பணம் வந்து கொட்டிடுமா அப்படின்லாம் கேட்பாங்க. முயற்சி பாதி, நாம இந்த முயற்சியை திருவினையாக்கக்கூடிய வழிபாடுகள் பாதி இருந்தாதான் எந்த ஒரு விஷயத்தையும் நாம வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். பெரிய பெரிய செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சூட்சமமான வழிபாடுகளும் மந்திரங்களும் அவங்க வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து அவங்க பெருசா வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா தெரிஞ்ச ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னோம்னா அதையும் மூட நம்பிக்கைன்ற பேர்ல மூடி மறைச்சிருவாங்க. அப்படிலாம் இல்லை. இந்த குறிப்பிட்ட நேரத்துல நிறைய சக்திகள் இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க கமெண்ட்ஸ்ல ஒரு 2 மாசம் 3 மாசம் நீங்க கண்டினியூஸா இந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க வியாபாரம் செய்யறீங்களா, அந்த வியாபாரம் வந்து உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு வேலைக்கு போறீங்களா, ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து பொருளாதார நிலைகள் உயர்ந்து கொண்டே இருக்கும் உங்க வாழ்க்கையில. அப்படி ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற நேரம் என்னன்னா இந்த திருமூர்த்தி நேரம். இது அமிர்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மார்வாடிகள் வந்து என்ன வேலை இருந்தாலும் சரி இந்த டைமை வந்து அவங்க ஒதுக்கிடுவாங்க.
ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய, ஒரு மாதத்தில் 2 தடவை வரக்கூடிய இந்த நேரத்தை வந்து அவங்க தவறவே விட மாட்டாங்க. என்ன வேலை என்ன இருந்தாலும் அவர்கள் இந்த நேரத்தை ஒதுக்கி அந்த வழிபாட்டை முடித்த பிறகுதான் அடுத்த வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்க தொழில்ல இவ்வளவு பெரிய சக்சஸ்ஃபுல்லா பண்றாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து தொழிலை ரொம்ப கத்துக்கிட்டு நேர்மையாகவும் பண்றாங்க. அதுல அவங்களுடைய டேலண்ட்டும் இருக்குது. ஆனா கூடவே சேர்த்து இந்த வழிபாடுகளும் அவங்க செய்யறதுனால அந்த விஷயம் வந்து நல்லா சீக்கிரமாகவே சக்சஸ்ஃபுல்லா அவங்களுக்கு மாறிடுது. சரி, ரொம்ப பில்டப் கொடுக்குறீங்களே, அந்த நேரம் தான் என்னங்க அப்படின்னு கேக்குறீங்களா? திருமூர்த்தி நேரம், அமிர்த நேரம்னு இந்த காலத்தை வந்து சொல்லுவாங்க. திருமூர்த்தி காலம், அமிர்த காலம் அப்படின்லாம் அவங்க மார்வாடிகள் வந்து சொல்ற காலம் இந்த நேரம்தான். என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை நேரம். நம்ம ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அமாவாசை வரும் இல்லைங்களா? இப்போ வந்து இன்னைக்கு நம்மளுக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி முடியக்கூடிய கடைசி நேரம், அப்புறம் பிரதமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த 1 மணி நேரம், இந்த இடைப்பட்ட நேரத்தை திருமூர்த்தி காலம், அமிர்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் அவங்க இந்த வழிபாட்டை செய்வாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி முடியக்கூடிய கடைசி 1 மணி நேரம், அதற்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரதம ஆரம்பிச்சிருமா? அந்த பிரதமை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய 1 மணி நேரம். இன்னைக்கு பௌர்ணமி 6:51 நிறைவடைகிறது. நாம என்ன பண்ணணும்னா 5:51 7:51 வரைக்கும் இந்த 2 மணி நேரத்தில் இந்த வழிபாடுகளை நாம செய்ய வேண்டும். அப்படி என்ன வழிபாடு அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த வழிபாடு என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப பெருசா செலவு பண்ணி நீங்க பூஜை அது இதெல்லாம் எதுவுமே செய்ய வேணாம். உங்க வீட்டுல சுவாமி படம் இருக்குது இல்லைங்களா? பூஜை அறையில போய் ஒரு தீபத்தை ஏத்துங்க. ஏத்திட்டு கிழக்கு நோக்கி ஒரு தரையில விரிப்பு விரிச்சு அந்த இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்க தேவை கோரிக்கைகள் என்னவோ, திருமணம் நடக்கணுமா, பணம் வேண்டுமா, வேலை வேண்டுமா, நல்லா படிக்கணுமா, உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நீங்கள் நடந்துட்டதா நீங்க ஃபீல் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த விஷயம் நடந்துருச்சு, இப்போ எனக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் வேணும், எனக்கு அந்த 2 லட்ச ரூபாய் கிடைச்சிருச்சு. அப்ப அந்த மனநிலையை நான் எக்ஸாக்டா இது பண்ணி இப்ப நான் சொல்லக்கூடிய அகத்திய பெருமார் அருளிய இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. என்ன மந்திரம்? ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி. இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க. உங்களால கவுண்டிங்லாம் இதுக்கு கணக்கே கிடையாது. இந்த 2 மணி நேரமும் நீங்க சொல்ல வேண்டும். இந்த 2 மணி நேரத்திற்கு அப்படி என்ன சக்திகள் அப்படின்னா, இந்த 2 மணி நேரத்தில் 16 தேவதைகளும் 33 கோடி தேவர்களும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் முப்பெரும் தேவியர்களை. அந்த நேரத்துல நாம நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன செய்துட்டு இருக்கிறோமோ அதை வந்து அந்த தேவதைகள் வந்து ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு அர்த்தம் இந்த ததாஸ்து அப்படின்னு சொன்னா. அப்போ நாம என்ன வேண்டிக்கிறோம், எனக்கு 2 லட்ச ரூபா பணம் வேணும், 2 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்ற அந்த மனநிலையில நம்ம இந்த இதை வந்து சொல்லிட்டே இருக்கிறோம். அப்ப அது நம்மளுக்கு சீக்கிரமாகவே அது கிடைச்சிடும். பௌர்ணமி அமாவாசை தினங்களில் இந்த பிரபஞ்சத்திடம் நிறைய சக்திகள் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து கேட்கும் பட்சத்தில் அது நம்மளுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிதான் இந்த திருமூர்த்தி காலம். இந்த நேரத்தை வந்து மார்வாடிகள் ரொம்ப ரகசியமா இந்த வழிபாட்டை அவங்க செய்வாங்க. அதே மாதிரி இந்த வழிபாட்டு முடித்த பிறகு அந்த நேரத்தில், அந்த திருமூர்த்தி கால நேரத்துல ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. 3 துண்டு பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய், கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த சோம்பை ஒரு அரை ஸ்பூன் இருந்தா போதும். அதை போட்டு இந்த மூணையும் ஒரு முடிச்சா கட்டி உங்க பூஜை அறையில வச்சிருங்க. நீங்க வழிபாடுகள் செய்வீங்க இல்லைங்களா மாலை நேரங்கள்ல, அதற்கும் சேர்த்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க வீட்டினுடைய நிலை வாசலில் மாட்டி விடுங்கள். இந்த 3 பொருள் என்ன செய்யும்? பணத்தை வசீகரிக்கும், பணத்தை ஈர்க்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைகள் வந்து விட்டது. பணம் பெருமளவு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஒரு சூழ்நிலைகளையும் இது உருவாக்கி தரும். கண்டிப்பா நான் அடிச்சு சொல்லுவேங்க, இந்த காலத்தை வந்து நீங்க தவற விடாமல் இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வருமானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு சூட்சமமான ஒரு ரகசிய வழிபாடுன்னே நான் சொல்லுவேன். நம்பிக்கையோட செய்யுங்கள், முழு பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.